குரின். லாரண்ட் மற்றும் இசபெல் குரினுக்கு 1798ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பிரான்சில் உள்ள எடபிள்ஸ் கிராமத்தில் ஆனி தெரேஸ் குரின் பிறந்தார். கடவுள் மீதான அன்பு அவள் சிறு குழந்தையாக இருந்தபோதே தொடங்கியது. அவர் தனது 10 வயதில் தனது முதல் நற்கருணையை பெற அனுமதிக்கப்பட்டார். குழந்தை ஆனி தெரேஸ் அடிக்கடி தனது வீட்டிற்கு அருகிலுள்ள பாறைக்கரையில் தனிமையை நாடினார். அங்கு அவர் தியானம் மற்றும் பிரார்த்தனைக்கு நிறைய மணிநேரம் செலவிட்டார். அவர் தனது தாயார் இசபெல் குரினால் வேத பாடங்களை கற்றார். நெப்போலியனின் கடற்படையில் பணியாற்றிய ஆனி தெரேஸின் தந்தை லாரன் பல ஆண்டுகளாக வீட்டை விட்டு வெளியே இருந்தார். ஆனி தெரேசுக்கு 15 வயதாக இருந்தபோது அவரது தந்தை கொள்ளைக்காரர்களால் கொலை செய்யப்பட்டார். ஆனி தெரேஸ் தனது தாய், சகோதரி மற்றும் குடும்பத்தை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றார். கடவுள் தன்னுடன் இருக்கிறார் என்றும் எப்போதும் தன்னுடன் இருப்பார் என்றும் அவர் நிலையான துணை என்றும் அவள் ஆன்மாவின் ஆழத்தில் அறிந்தாள். ஆனி தெரேஸ் சிஸ்டர்ஸ் ஆஃப் பிராவிடன்ஸ் இல் நுழைந்தபோது அவருக்கு வயது ஏறக்குறைய 25 ஆகும். இது ஒரு இளம் பெண் சமூகமான ரயில்லே சுர் லோயிர் குழந்தைகளுக்கு கல்விக்கான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலமும் ஏழைகள், நோயாளிகள் மற்றும் இறக்கும் நிலையில் உள்ளவர்களை கவனித்துக் கொள்வதன் மூலமும் கடவுளுக்கு சேவை செய்கிறது. அவளுடைய உடல்நிலை பலவீனமாக இருந்தது. சிஸ்டர்ஸ் ஆஃப் பிராவிடன்ஸ் உடனான தனது பயணத்தின் போது அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டார். வைத்தியம் நோயை குணப்படுத்தியது, ஆனால் அவளது செரிமான அமைப்பை கடுமையாக சேதப்படுத்தியது. அவளுடைய வாழ்நாள் முழுவதும் அவளால் மென்மையான உணவுகள் மற்றும் திரவங்களை மட்டுமே உட்கொள்ள முடிந்தது. அவளது உடல்நிலை பணியை ஏற்றுக்கொள்வதில் அவளுக்கு சந்தேகத்தை கூட்டியது. ஆயினும்கூட பல மணிநேர பிரார்த்தனை மற்றும் அவரது மேலதிகாரிகளுடன் நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு அவள் பணியை ஏற்றுக்கொண்டாள். அவள் இல்லையென்றால் கடவுளின் அன்பை பகிர்ந்து கொள்ள யாரும் வனாந்தரத்திற்குச் செல்லமாட்டார்களென்று பயந்தாள். கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உறுதியான விருப்பத்துடன் அன்னை தியோடர் மற்றும் அவரது 5 துணை பிராவிடன்ஸ் சகோதரிகள் அக்டோபர் 22, 1840 அன்று இந்தியானாவில் உள்ள செயின்ட் மேரி ஆஃப் the வூட்ஸில் உள்ள பணித்தளத்திற்கு வந்தனர். மலைப்பாங்கான பள்ளத்தாக்கு வெட்டப்பட்ட அடர்ந்த காடுகள் நிறைந்த அந்த நிலத்தில் அன்னை தியோடர் ஒரு இல்லம், பள்ளி மற்றும் அன்பு, கருணை மற்றும் நீதியின் பாரம்பரியத்தை நிறுவினார்.
செயின்ட் மேரி ஆஃப் வூட்ஸில் ஆரம்ப ஆண்டுகளில் அன்னை தியோடர் கத்தோலிக்கர்களுக்கு எதிரான தப்பெண்ணம் மற்றும் குறிப்பாக பெண்களுக்கு எதிராக துரோகங்கள், தவறான புரிதல்கள் என பல சோதனைகளை எதிர்கொண்டார். அந்த வருடம் ஒரு அழிவுகரமான தீ முழு அறுவடையையும் அழித்தது, சகோதரிகளை ஆதரவற்றவர்களாகவும் பசியாகவும் ஆக்கியது. இன்னும் அவள் விடாமுயற்சியுடன் இருந்தாள். எல்லாவற்றிலும் மற்றும் எல்லா இடங்களிலும் கடவுளின் சித்தம் செய்யப்பட வேண்டும் என்று மட்டுமே விரும்பினாள். செயின்ட் மேரி ஆஃப் வூட்ஸுக்கு வந்து ஒரு வருடத்திற்குள் அன்னை தியோடர் சபையின் முதல் அகாடமியை திறந்து 1842 இல் ஜாஸ்பர், இந்தியானா மற்றும் செயின்ட் பிரான்சிஸ்வில்லி, இல்லினாய் ஆகிய இடங்களில் பள்ளிகளை நிறுவினார். 1856 மே 14 அன்று அன்னை தியோடர் இறந்தார். அன்னை தியோடர் ஜெபத்திலிருந்தும் கடவுளுடனான உரையாடல்களிலிருந்தும் வலிமையை பெற்றார். அன்னை தியோடர் வாழ்நாள் முழுவதும் கடவுளின் அன்பை எல்லா இடங்களிலும் உள்ள மக்களுடன் பகிர்ந்து கொள்ள ஜெபத்தை ஊக்குவித்தார். அவரது மரணத்திற்கு பிறகு 1856 இல் அவருக்கு பின் வந்த அன்னை மேரி சிசிலியா பேலி அன்னை தியோடரின் வரலாற்று ஓவியங்களை எழுதத் தொடங்கினார். சமூக வரலாற்றாசிரியர் சகோதரி மேரி தியோடோசியா மக் 1904 இல் அன்னை தியோடரின் வாழ்க்கை வரலாற்றை வெளியிட்டார். அக்டோபர் 15, 2006 அன்று pope பெனடிக்ட் 16ஆம் வாடிகனில் நடந்த விழா மற்றும் நற்கருணை வழிபாட்டின் போது ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் புனிதராக புனித மேரி ஆஃப் வூட்ஸின் பிராவிடன்ஸ் சகோதரிகளின் நிறுவனர் அன்னை தியோடர் குரினை புனிதராக அறிவித்தார். அவர் வாடிகனின் அதிகாரப்பூர்வ பதிவில் செயின்ட் தியோடோரா என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். ஆனால் நாம் அனைவரும் அன்புடன் புனித அன்னை தியோடர் குரின் என்று அறிவோம். அவர் எட்டாவது அமெரிக்க துறவி மற்றும் இந்தியானா மாநிலத்தின் முதல் புனிதர்.